பார்க்குறீங்களா? மூணாவது அதிகாரம் இதோ வருது பாருங்களேன். அதிகாரம் மூணு, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. சிறந்த ஒழுக்கமுடையவர்களாய் பற்றை துறந்து வாழ்வுகின்றவர்களுடைய பெருமைகளை நூல்களே பாராட்டுமாம். துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இவ்வுலகில் இறந்தவர்களை கணக்கிட்டு கூற முடியாது. அதுபோலவே துறந்தவர்களின் பெருமையும் அளவிட்டு கூறவே முடியாது. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பிறப்பு பிறவாநிலை என்னும் இரண்டின் தன்மைகளையும் ஆராய்ந்து துறவு கொண்டவரின் பெருமையையே இவ்வுலகில் உயர்வானதாம். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. ஐம்பொறிகள் என்னும் யானையை அறிவு என்னும் அங்குசத்தினால் அடக்கி ஆள்பவனே மேலான வீடு பேறு அடைவான். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு உளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்து புலன்களாலும் ஆசைகளை ஒழித்தவனுடைய சக்திக்கு இந்திரனே தகுந்த சான்று. செயற்கு அரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கு அரிய செய்கலாகாதார். பிறரால் செய்ய முடியாத சிறந்த செயல்களையே செய்பவரே பெரியோர். அவ்வாறு செய்ய முடியாதோர் சிறியோர். சுவையொளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, பார்வை, தொடு உணர்ச்சி, ஓசை, மணம் என்னும் ஐந்து வகைகளின் தன்மைகளை ஆராய்ந்து அறியக்கூடியவனின் அறிவுக்கு உலகம் அடங்கும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். முழுமையான அறிவுடையவர்களின் பெருமையை அழியாமல் விளங்கும் அவர்களுடைய உயர்வான மொழிகளை காட்டிவிடும். குணம் என்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. துறவிகளின் கோபம் ஒரு கணமே நிலைப்பதாயினும் அவர்கள் கோபத்துக்கு காரணமானோர் அக்கோபத்தினின்றும் தம்மை காத்து கொள்ள முடியவே முடியாது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். எல்லா உயிர்களிடத்து அன்பு செலுத்தும் பண்புடையவர்களாக விளங்குவதால் அந்தணர்கள் துறந்தவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். அதிகாரம் நான்கு. நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.